நாங்கள் நேற்று கடைக்கு வந்திருந்தோம். அந்த கடையோட டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் கடைசியில் சொல்கிறேன். நிறைய பேஸ்கெட்டு இதெல்லாம் இந்த கடையில் இருந்துச்சு. அப்புறம் அந்த பக்கெட்டு, குட்டி குட்டி சேர்ஸு இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. டஸ்ட்பின்னு இதெல்லாம், சேர் அழகழகாக நிறைய இருந்துச்சு. அப்புறம் இந்த ஒட்டரை அடிக்கிறது பேஸ்கெட்டு, அப்புறம் அந்த ஸ்டாண்டு மாதிரி, திருப்பியும் டஸ்ட்பின் நிறையா வச்சுருந்தாங்கங்க. இப்போ இதெல்லாம் யூஸ்ஃபுல்லானது. கட்டிங் பிளேடு செம்மையாக இருக்கும். அந்த இடத்துல பாக்ஸ் இருக்கும், நிறையா சுத்தியல், இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான பொருட்கள் எல்லாம் நிறையா இருக்குங்க. சமையலுக்கு தேவையான பொருளெல்லாம் இங்கே பாக்ஸ் இருக்கும். பென்சில் பாக்ஸு, பேடு, எழுதுகிற மாதிரி ஒரு பேடு இருக்கும். நிறையா இருந்துச்சுங்க. அப்புறம் பென்சில் செட்டு, அது கூட பாக்ஸும் வந்துச்சு. அந்த பாக்ஸ் பத்தாதுன்னு இன்னொரு பாக்ஸ் காட்டினேன். இதே மாதிரி நிறையா பொருட்கள் இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இங்கெல்லாம் பூட்டு, லாக்கும் கீயும், அப்புறம் டாய்ஸ், பொம்மைங்க, டவல்ஸு, டவல், இந்த மாதிரி ஏகப்பட்ட டவல், பேபி டவல், நம்ம பெரியவங்க யூஸ் பண்ணுற மாதிரி டவலு, இதெல்லாம் சூப்பராக இருக்கும். கச்சீஃபு, அப்புறம் செருப்பு நிறையா விதவிதமாக ரகரகமாக இருக்குது. நிறையா மேட் கூட இருந்துச்சு. அதில் பாத்திரம் யூஸ்ஃபுல்லானது இதெல்லாம் நிறைய இருந்துச்சு. அப்புறம் ஸ்டாண்டு மாதிரி நிறைய ஸ்டாண்ட்ஸ் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பேக் மாதிரியே ரேபிட் இருந்துச்சு, பார்த்தீங்களா நீங்கள்? அப்புறம் ஹேண்ட் பேக்கு, பர்ஸு, இதெல்லாம் கீழ் பர்ஸு கீழ் ரேக்கில் இருந்துச்சு. எல்லாம் சூப்பராக இருந்துச்சுங்க.
நிறைய ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோ இதெல்லாம் இருந்துச்சு. விநாயகர் ஃபோட்டோ, இந்த மாதிரி நிறைய படம், சாமி ஃபோட்டோ எல்லாம் இருக்கும். இங்கே பொம்மைங்க இதெல்லாம் இருந்துச்சு. இங்கே பொம்மை இந்த மாதிரி இருந்துச்சு. இங்கே டாய்ஸ் அடுக்கி வைக்கிற மாதிரி, ஏரோப்ளேனு, பாத்திரம், நிறைய டிப்பனு, தேவையான அளவுக்கு டிப்பன் வச்சுருந்தாங்க. ஒரு சின்ன குடம் மாதிரி, சம்படம், இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. இங்கே நாங்கள் பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. எல்லாத்தையும் வாங்கணும்னு தோணுச்சு. ஆனால் அங்கே எல்லாமே ஒரே விலை தான், அது கடைசியில் சொல்கிறேன். இந்த மாதிரி நிறைய பிளேட்டு சூப்பராக இருக்கும். மரக்கட்டையில் செஞ்ச கரண்டி, அப்புறம் பேஸ்கெட்டு, இந்த மாதிரி நிறையா இருக்குங்க. எல்லாத்தையும் பொறுமையாக பார்த்துட்டு வந்தோம். நீங்களும் இந்த மாதிரி இடத்துக்கு வாங்க. கப்பு, குளிக்கிற கப்பு, குடிக்கிற கப்பில் குளிக்கிற கப்பு, அப்புறம் ஜக்கு, இந்த மாதிரி ஏகப்பட்டது இருந்துச்சு. அது ட்ரா, அது என்னது இது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, இது ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணுறது, இந்த மாதிரி நிறையா பொருள் இருந்துச்சு. டப்பா நிறைய மூடி போட்டு ஒரு ஒரு இது இருந்துச்சு. அது என்னது எனக்கு பேர் தெரியல. அது இந்த மாதிரி நிறையா டப்பா இதெல்லாம் இருந்துச்சு. இது ரொம்ப நீட்டாகவும் க்யூட்டாகவும் ரெட் கலரில் நீட்டாக அழகாக இருந்துச்சு. சின்ன சின்ன பாட்டில் இதெல்லாம் உப்பு மிளகா இதெல்லாம் வச்சுக்கிற மாதிரி. இதெல்லாம் இது சீரகம், ஏலக்காய், புதினா அந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் நிறைய பாட்டில்ஸு, அப்புறம் ரேக் மாதிரி, ரேக் இதெல்லாம் ஹோர்சல் பண்ணி வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். நம்ம வீட்டில் எங்கேயாச்சும் கசகசன்னு இருந்தால் அதை எடுத்து உள்ளே வச்சுக்கலாம். இதெல்லாம் பாட்டிலு. இந்த மாதிரி பாட்டிலுக்குள்ளே ஸ்டிக்கர்ஸ் நிறையா இருந்துச்சு. அது நீட்டாக அழகாக பேக்கேஜ் பண்ணி வச்சுருக்காங்க. குஷன், இது பேக் மாதிரி இருக்கிற குஷனு.
இந்த மாதிரி பாட்டில், அதில் தான் இதெல்லாம் ஓர்சல் பண்ணி வைக்கிறது. இது ஜார், அது என்னது தெரில. இது இந்த மாதிரி நிறையா சூப்பரான நீட்டான பொருட்கள் அதில் இருந்துச்சு. பிளேட்டு, அப்புறம் கிளாஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட பிளேட்டு, அது கூட அட்டாச் ஆன மாதிரி சிலது இருக்கும். அப்புறம் ஆங்கரு, இது டோரேமான் உண்டியல், இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. மேட்டு, காய்கறி கட் பண்ணுறது, இதெல்லாம் அந்த கடையில் இருந்துச்சு. கிளிப்பு, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு அந்த கடையில். பார்த்தீங்களா? அப்புறம் பிளேட்டு, இதே மாதிரி நிறையா சூப்பரான பொருட்கள் இருக்கும் அங்கே. இது ரொம்ப நீட்டான பொருள். இதையே நீங்களும் வாங்கி பாருங்கள், உங்கள் வீட்லேயும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tiffin box, Annur side இருக்கிற கோவில்பாளையத்தில் வீரமாச்சி அம்மன் கோவிலில் இது இருந்துச்சு பக்கத்தில். இதே மாதிரி உங்கள் வீட்டில் இதை யூஸ்ஃபுல்லாக வச்சுக்கோங்க. டிஃபன் பாக்ஸு, காய்கறி அறுக்கிறது, இந்த மாதிரி சிம்பிளானதெல்லாம் யூஸ்ஃபுல்லாக நீட்டாக இருக்கும். இதேமாரி நிறையா பொருட்கள் இருக்குது. இதெல்லாம் மிக்ஸ் பண்ணுறது, இதெல்லாம் நீட்டாக அழகாக வச்சுருக்காங்க எல்லாத்தையும் ஓர்சல் பண்ணி. இதுலையே காப்பி போடுறது, கிளிப்ஸ் நிறையா, அப்புறம் ஸ்டிக்கு, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சுங்க. பேஸ்கெட்டை நீட்டாக வச்சுருந்தாங்க, எல்லாமே நீட்டாக இருந்துச்சு. ஆங்கரு, இந்த மாதிரி நிறைய பொருள் இருந்துச்சுங்க.
இதெல்லாம் டிப்பன் மாதிரி மூடி வச்சுக்கிறது. அப்புறம் பாட்டில்ஸு, பிளேட்டு, விதவிதமாக ரகரகமாக வச்சுருக்காங்க அழகாக. அப்புறம் இங்கே பாருங்கள் ஃபேனு. இதுலேயே லைட்டும் வரும். அப்புறம் இது லைட்டு, இது காதில் மாட்டிக்கிறது ஹெட்ஃபோன், இயர்பட்ஸ், அது என்ன தெரில எனக்கு அது. இதே மாதிரி நிறைய பொருள் காதில் மாட்டி கேட்குறது. இதே மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. பாக்ஸு, பென்சில் பாக்ஸ் இதெல்லாம் இருந்துச்சுங்க. யூனிக்காக நிறைய பென்சில் பாக்ஸாக பெருசாக நிறைய கேப்பு மாதிரி இதெல்லாம் இருந்துச்சுங்க. சுவிட்ச் பாக்ஸு. அப்புறம் இது லைட்டு. அப்புறம் இந்த விளக்கு மாதிரி ஒரு இதில் வச்சுருப்பாங்கல்ல, அது வந்து சூப்பராக நீட்டாக லைட் எரியுதுல, ரெட் கலர், அது யூனிக்காக நீட்டாக வச்சுருந்தாங்க. அதை எல்லாமே அழகாக நீட்டாக இருந்துச்சு. இதே மாதிரி நிறைய கலர்ஸ் வந்துச்சு இந்த லைட்டில். கொஞ்சம் சின்னதாக நீட்டாக சிம்பிளாக எரியிற மாதிரி இருந்துச்சு. இதே லைட்டு உங்கள் வீட்டில் அன்னூர் சைடு இருக்கிற கோவில்பாளையத்தில் வீரமாச்சி அம்மன் கோயிலில் இதெல்லாம் இருந்துச்சு. வாங்கிட்டு வந்துட்டோம். இதே மாதிரி உங்கள் வீட்லேயும் இந்த யூஸ்ஃபுல்லானதெல்லாம் வாங்குங்க.